மற்ற ஹீரோஸுக்குலாம் வந்து படம் ரிலீஸ் ஆகி ஒரு ஃப்ளாப்பே ஆனால் கூட படம் ரிலீஸ் ஆகிட்டு இருந்தது. அப்படியே இல்லைன்னா கூட இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க, இந்த படம் தான் ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற அந்த அப்டேட்லாம் கிடைச்சிட்டு இருந்தது. பட் தலை ஃபேன்ஸ் அப்படி பார்த்தோம் அப்படின்னா தலை வந்து என்ன படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு, எந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு அவங்க ஃபேன்ஸுக்கே ஒரு அப்டேட் அப்படிங்கிறது கிடைக்காம இருந்ததுனால நிறைய இடத்துல வந்து கூட்டத்தில் வந்து மொக்க வாங்கிட்டு தான் இருந்தாங்க. சொல்லப்போனால் தலை ஃபேன்ஸே ஒரு மாதிரி செட் ஆயிட்டாங்க. படம் வந்து எந்த படம் vidaamuyarchi வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகுமா இல்லை குட் பேட் அக்லி வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு தெரியாம ஒரு டைமுக்கு அப்புறம் குட் பேட் அக்லி தான் வந்து ஃபர்ஸ்ட் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு அந்த டோனுக்கு வந்து தலை ஃபேன்ஸே செட் ஆகிட்டு இருந்த டைம்ல இப்போ vidaamuyarchiயோட டீசர் அப்படிங்கிறது வந்திருக்கு. உண்மையாலுமே டீசர் நல்லா இருக்கா அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். இந்த படம் வந்து Ajithோட படமா ரெடி ஆகலை அப்படிங்கிறது மட்டும் நம்ம டீசர் பார்க்குறப்ப தெரியுது. இது வந்து வழக்கமா பெரிய ஹீரோஸ் யாரு நடிச்சாலும் சொல்லக்கூடிய விஷயம் தான். அந்த டைரக்டரே சொல்லுவாங்க, நான் வந்து ஃபுல்லா என்னோட இஷ்டத்துக்கு தான் படம் எடுத்தேன், அந்த ஹீரோவுக்காக நான் இந்த சீனும் வைக்கல அப்படின்லாம் சொல்லுவாங்க. பட் படம் பார்க்குறப்ப நமக்கு தெரியும் அந்த படம் எதுக்காக எடுக்கப்பட்டிருக்கு, எந்த ஹீரோவை எந் எதை மாதிரியான சீன்லாம் கொண்டு வந்து ஹைப் கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. பட் இந்த படத்தோட டீசர் பார்க்குறப்போ உண்மையாலுமே டைரக்டர் வந்து அவரு என்ன நினைச்சாரோ நூறு சதவீதம் அவரு என்ன நினைச்சாரோ அதை தான் படமா எடுத்திருக்காரு. Ajithுக்காக அந்த சீன் வைக்கிறேன் இந்த சீன் வைக்கிறேன் அப்படின்லாம் டீசர்ல எதுவுமே இல்லை. பட் டீசர் பார்க்குறப்போ ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கு. அது வந்து Ajithுக்காக அந்த டைரக்டர் வந்து கொண்டு வந்தாரா அப்படின்னா கிடையாது. மகிழ் திருமேனி எப்பொழுதுமே ஒரு படத்துல வந்து ஒரு ஸ்டைலிஷ் அப்படிங்கிறத ஹீரோவுக்கு கொடுப்பாரு. அதே மாதிரி ஒரு கிளாஸான மேக்கிங் அப்படிங்கிறது இருக்கும். பார்க்கறதுக்கே அவருடைய படங்கள் வந்து இதுக்கு முன்னாடியும் சரி ஒரு ஸ்டைலிஷான லுக்கில் தான் இருக்கும். ஸோ அந்த லுக்கில் தான் இருக்க தவிர Ajithுக்குன்னு எதுவும் இங்க தனியாக கொண்டு வந்து அதை மாதிரி விஷயங்கள் இல்லை. அனிருத் வந்து இது வரைக்கும் டாம் டும் அப்படி அப்படி அடிச்சு தான் நம்ம மியூசிக் வந்து கேள்விப்பட்டிருப்போம். அதாவது ரீசெண்டாக பார்க்கறது எல்லாமே காதை அடைக்கிற மாதிரி மியூசிக் தான். பட் இந்த படத்துல ரொம்பவே மைல்டா, அதாவது ஒரு த்ரில்லர் மூவிக்கு அப்படியே ஒரு மாதிரி கொண்டு போவாங்கல்ல, அதை மாதிரியே ரொம்ப சூப்பரா டீசர்ல கேட்குறப்பவே ஸோ இந்த தீம் மியூசிக் வந்து இந்த படத்துக்கு வந்து செட் ஆகும். vidaamuyarchi வந்ததுக்கு அப்புறம் அந்த தீம் மியூசிக் வந்து ஓரளவுக்கு பெரிய ரீச் கிடைக்கும் அப்படிங்கிற அளவுக்கு தான் அந்த படத்தோட அனிருத்தோட ஒர்க் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. டீசர்ல வரக்கூடிய எல்லாமும் கைவிடும் போதும் உன்னை நம்பு அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ பிரமாதமாக இருக்கு. ஸோ vidaamuyarchi ஒரு பக்கம், அந்த படத்தில் வரக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமும் கைவிடும் போதும் உன்னை நம்பு அப்படிங்கிற விஷயம். படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொங்கல் ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பொங்கலுக்கு Ajithோட துணிவு ரிலீஸ் ஆச்சு. ஸோ ரெண்டு வருஷம் கழிச்சு இடையில வந்து பெருசா எதுவும் அப்டேட்ஸ் இல்லாம Ajith என்ன செய்யறாரு, இனிமே தொடர்ந்து சினிமாவில் நடிப்பாரா அப்படின்லாம் இருந்த டைம்ல இப்போ இந்த டீசர் அப்படிங்கிறது வெளியாயிருக்கு. ஸோ டீசரை பார்த்ததுக்கு அப்புறம் டீசெண்டா எல்லாருக்குமே வந்து சரி படம் பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் கொடுத்துருக்கு.